வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு விடுக்கவுள்ள விசேட அறிவிப்பு. போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் 652 பேர் கைது. மார்ச் 12 இயக்க விவாதத்தில் கலந்து கொள்ளாத 3 வேட்பாளர்கள். காசாவில் 40,939 பேர் உயிரிழப்பு.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி, 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வார இறுதியில் நாட்டு மக்களுக்கு விசேட அறிவிப்பினை விடுக்கவுள்ளார். மேலும் அரசாங்கத்தில் பொறுப்புகளில் இருந்து கொண்டு பிற தரப்புகளுடன் தொடர்புபட்டு செயற்பட்ட 7 பேர் குறித்து ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் 4 பேர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் 3 பேரை விலகிச் செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர, மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனுருத்த, விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்ஷன டி சில்வா மற்றும் நெடுஞ்சாலைகள் ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோரே பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சுயேட்சை வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற நிலையில் அவரின் வெற்றிக்கு ஒத்துழைக்கும் வகையில் sri lanka பொதுஜன பெரமுன மற்றும் sri lanka சுதந்திர கட்சி உள்ளிட்ட பல முக்கிய கட்சிகளின் உறுப்பினர்கள் முன்வந்து செயல்படுகின்றனர். இவ்வாறானதொரு நிலையில் sri lanka பொதுஜன பெரமுனவின் ஒரு சில உறுப்பினர்கள் அரசாங்கத்தில் பதவிகளை பெற்றுக்கொண்டுள்ள போதிலும் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. அவ்வாறு 7 பேர் இனங்காணப்பட்ட நிலையில் அவர்களில் 4 பேரை உடனடியாக பதவி நீக்கியும் ஏனைய மூவரையும் விலகுமாறு அறிவிப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்புகள் இடம்பெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாரம் நாட்டு மக்களுக்கு விசேட அறிவிப்பினை விடுக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்குடா மற்றும் ஓட்டமாவடியில் இடம்பெற்ற ப்ளூவன் sri lanka வெற்றி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை காத்தான்குடி 5 அமைந்துள்ள பத்ரியா ஜும்மா பள்ளிவாசலிற்கு சென்று ஆசீர்வாதம் பெற்றுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அல்ஹாஜ் அப்துல் யவாத் அலிம் வலியுல்லாஹ் அறங்காவலர்களின் தலைவர் அப்துல் ரஹூப் மிஸ்பாஹி மற்றும் கலந்து கொண்ட ஏனையவர்களுடன் சமூக உரையாடலில் ஈடுபட்டார். ஜனாதிபதியுடன் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமட், பாராளுமன்ற உறுப்பினர்களான ALM Athaullah மற்றும் அலி சாஹிர் மௌலானா, முன்னாள் பிரதி மேஜர் MM ஜசீம் அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். காத்தான்குடியில் உள்ள பத்ரியா ஜும்மா பள்ளிவாசல், 2 ஜும்மா பள்ளிவாசல்கள், நாடு முழுவதும் உள்ள மற்ற 4 பள்ளிவாசல்கள், 7 குர்ஆன் பள்ளிகள், 2 அரபிக் கல்லூரிகள் மற்றும் 30க்கும் மேற்பட்ட சமூக சேவை நிறுவனங்களை மேற்பார்வையிடுகின்றது. பள்ளிவாசலுக்கான தனது பயணத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காத்தான்குடியில் உள்ள வர்த்தக உரிமையாளர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடி அவர்களின் கருத்துக்களை சேகரித்தார். மார்ச் 12 இயக்கம் ஏற்பாடு செய்திருந்த ஜனாதிபதி விவாதத்திற்கு உறுதிப்படுத்தப்பட்ட 3 வேட்பாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. மார்ச் 12 இயக்கம் ஏற்பாடு செய்த ஜனாதிபதி தேர்தலுக்கான மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பொது விவாதம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட 4 வேட்பாளர்களில் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர மட்டுமே கலந்து கொண்டுள்ளார். குறித்த விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளரான சஜித் பிரேமதாச, sri lanka பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்ச மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் அனைவரும் ஆரம்பத்தில் விவாதத்தின் முதல் கட்டத்தில் பங்கேற்க உறுதியளித்தனர். ஆனால் நிகழ்ச்சி தொடங்கும் போது அவர்கள் வரவில்லை. ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் விவாதத்தில் பங்கேற்பதை உறுதிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறையின் வருவாய் கடந்த ஆகஸ்ட் மாதம் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் சுற்றுலாத்துறையினூடாக 282.1 மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. எனினும் கடந்த ஜூலை மாதத்தில் சுற்றுலாத்துறையினூடாக 328.3 மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் ஈட்டப்பட்டதாக மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் 652 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 9 பெண்கள் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சந்தேக நபர்களில் 8 பேர் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள 2 பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து 119 கிராம் ஹெரோயின், 262 கிராம் ஐஸ், 179 கிலோ கஞ்சா முதலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலக செய்திகள்.
தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற 30 கிலோ எடை கொண்ட 9 பீடி இலை மூட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை வழியாக பீடி இலை மூட்டைகள் கடத்தப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து கியூ பிரிவு இன்ஸ்பெக்டர் விஜய் அனிதா தலைமையிலான போலீசார் தூத்துக்குடி கடற்கரையோர் பகுதியில் நள்ளிரவில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த நேரத்தில் திரேஸ்புரம் கடற்கரையின் வடக்கு பகுதியில் படகு பழுது சரி பார்க்கும் இடத்தில் நள்ளிரவில் சந்தேகத்துக்கு இடமாக நின்ற முச்சக்கர வண்டியை சோதனை செய்தனர். குறித்த சோதனையின் போது இலங்கைக்கு கடத்துவதற்காக எடுத்து வரப்பட்ட சுமார் 30 கிலோ எடை கொண்ட 9 பீடி இலை மூட்டைகள் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சோதனைக்கு பிறகு அங்கிருந்த மோட்டார் சைக்கிளும் பறிமுதல் செய்த போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட திரேஸ்புரத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய ஆரோக்கிய யான்சன் என்பவரை கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் மீதி இருந்த பீடி இலை மூட்டைகளுடன் கடலுக்குள் தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. இச்சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி தப்பிச் சென்ற நபரை பிடிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மேலும் 64 பேர் உயிரிழந்துள்ளனர். இது குறித்து அந்த பகுதி சுகாதாரத்துறை அமைச்சகம் சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, காசாவில் கடந்த 2 நாட்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 61 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் இப்பகுதியில் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40,939 அதிகரித்துள்ளது. இது தவிர இஸ்ரேல் குண்டுவீச்சில் இதுவரை 94,616 பேர் காயமடைந்துள்ளனர் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சிகள் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட எட்மண்டோ கான்சலஸ் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் அவர் ஸ்பெயினில் தஞ்சம் கோரியிருப்பதாகவும் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெனிசுலாவில் கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஆளும் கட்சி சார்பில் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ, எதிர்க்கட்சிகள் கூட்டணி சார்பில் எட்மண்டோ கான்சலஸ் மற்றும் 8 பேர் போட்டியிட்டனர். நிக்கோலஸ் மதுரோவிற்கு எட்மண்டோ கான்சலஸிற்கும் இடையே போட்டி நிலவியது. சமூக பொருளாதாரம் மற்றும் அரசியல் நெருக்கடிகளுக்கு மத்தியில் நடைபெற்ற இந்த தேர்தலில் நிக்கோலஸ் மதுரோ வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆனால் அதனை எதிர்க்கட்சி கூட்டணி நிராகரித்து பல மேற்கத்திய நாடுகளுக்கு இந்த அறிவிப்பை ஏற்க மறுத்தன. 2/3 பங்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களிலிருந்து எதிர்க்கட்சியினரால் சேகரிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட தரவுகள் கான்சலஸ் வெற்றி பெற்றதை காட்டுகின்றன. இதனால் தொடர்ந்து குழப்பம் நிலவுகின்றது. வெனிசுலாவில் தேர்தல் முடிவுகளின் இறுதி சான்றாக மின்னணு வாக்குப்பதிவு எந்திர தரவுகள் கருதப்படுகின்றன. இதற்கு முன்னரான ஜனாதிபதி தேர்தல்களின் தேர்தல் ஆணைக்குழு 30,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்களின் முடிவுகளை ஆன்லைனில் வெளியிட்டுள்ளது. ஆனால் மதுரோவின் கட்டுப்பாட்டில் உள்ள குழு இந்த முறை எந்த தரவையும் வெளியிடவில்லை. எதிர்க்கட்சியினரால் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் எதிர்க்கட்சி வேட்பாளர் கான்சலஸ் தேர்தல் நாச வேலையில் ஈடுபட்டதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேர்தல் நாசவேலை தொடர்பான விசாரணைகளுக்காக கான்சலஸ் 3 முறை முன்னிலையாக தவறியதால் அவரை கைது செய்ய வேண்டும் என அட்டர்னி ஜெனரல் டாரெக் வில்லியம்சா வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் முடிவுகள் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் இணையத்தில் பகிர்ந்த தகவல்கள் போலியானவை என்றும் தேர்தல் ஆணையத்தின் பணியை குறைத்து மதிப்பிடும் முயற்சி என்றும் அவர் கூறினார். விசாரணைக்கு முன்னிலையாகாத காரணத்தினால் அவருக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் கான்சலஸ் தரப்பிலிருந்தோ வெனிசுலா எதிர்க்கட்சி தரப்பிலிருந்தோ இதுவரை கருத்து தெரிவிக்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இங்கிலாந்து அணியின் நட்சத்திர சகலத்துறை ஆட்டக்காரரான மொயின் அலி சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான அணியிலிருந்து அவர் ஓரம் கட்டப்பட்ட நிலையில் தனது ஓய்வு குறித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அண்மையில் நடந்து முடிந்த T20 உலக கிண்ண தொடரில் ஜூன் 27ஆம் தேதி கயானாவில் நடந்த இந்தியாவிற்கு எதிரான அரையிறுதிப் போட்டியில் அவர் கடைசியாக விளையாடியிருந்தார். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், எனக்கு 37 வயதாகின்றது. இந்த மாதம் இடம்பெறவுள்ள ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடருக்கு தான் தெரிவு செய்யப்படவில்லை என்று மொயின் அலி கூறியுள்ளார். நான் இங்கிலாந்திற்காக நிறைய CRICKET விளையாடியுள்ளேன். இது அடுத்த தலைமுறைக்கான நேரம். இது சரியான நேரம் என்று உணர்ந்துள்ளேன். 2014ஆம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்காக சர்வதேச அரங்கில் அறிமுகமாகியது முதல் எனது பங்களிப்பை நான் வழங்கியுள்ளேன் என்று நினைக்கின்றேன் என்றார்.
மொயின் அனைத்து வடிவங்களிலும் அணிக்காக தனது பங்களிப்பை வழங்கியுள்ளார். அவர் இதுவரை 68 டெஸ்ட், 138 ஒருநாள் மற்றும் 92 T20 போட்டிகளில் விளையாடியுள்ளார். இங்கிலாந்திற்காக 3 வடிவங்களிலும் 6678 ஓட்டங்களை பெற்றுள்ளதுடன் 8 சதங்கள், 28 அரைச்சதம் மற்றும் 366 விக்கெட்டுகளுடன் அவர் தனது சர்வதேச கிரிக்கெட்டுக்கு விடை கொடுத்துள்ளார். நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நீங்கள் முதலில் இங்கிலாந்திற்காக விளையாடும் போது நீங்கள் எத்தனை போட்டிகளில் விளையாடப் போகின்றீர்கள் என்று உங்களுக்கு தெரியாது என்று மொயின் அலி குறிப்பிட்டுள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை 6:25 எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் vettritv YouTube பக்கத்துடன். வணக்கம்.